வணக்கம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்திரிகிரியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். பத்திரிகிரியாருடைய பாடல்கள் தான் பார்க்குறோம். பத்திரிகிரியார் வந்துட்டு பார்த்திங்கன்னா பட்டினத்தாருடைய சீடராக வந்துட்டு அது இருந்திருக்காரு. பட்டினத்தார் வாழ்ந்த காலத்தில் பத்திரகிரியார் வந்துட்டு ராஜாவாக இருந்து அதுக்கப்புறம் இந்த ராஜா வாழ்க்கையை வந்து துறந்து பட்டினத்தாருடைய சீடராக மாறி அவர் வந்துட்டு வந்து ஒரு சித்தராக வந்துட்டு ஆயிருக்காரு. சரிங்களா? ஏன்னா என்ன அந்த ராஜபோக வாழ்க்கையை வந்துட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அதை விட்டுட்டு அவர் வந்து துறவியாக வந்துட்டு ஆயிருக்காரு. அவர் வந்துட்டு இப்போ சொல்கிறத பார்க்குறோம். அவருடைய பாடல்கள் பார்க்குறோம். ஆங்காரம் உள்ளடக்கிய ஐம்புலனை சுட்டறுத்து. சரிங்களா? ஆங்காரம்னா நம்முடைய வந்து அந்த ஒரு தன்முனைப்பு, தான் அப்படிங்கிற வந்து ஒரு எண்ணம். இதை வந்து நம்ம வந்து அது உள்ளடக்கிய இந்த ஐம்புலன், ஐம்புலன்கிறது நம்முடைய மெய், வாய், கண், மூக்கு, செவி. சரிங்களா? இப்போது இந்த நம்ம வந்து எந்த ஒரு செயல்களையுமே இந்த ஐம்புலன்கள் மூலமாக தான் நம்ம வந்து செய்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆங்காரம். சரிங்களா? அந்த அப்போது அந்த ஆங்காரம் வந்து உள்ளடக்கிய இந்த ஐம்புலனை நம்ம வந்துட்டு சுட்டு அறுத்து அப்படின்னா அதை வந்து நம்ம இல்லாமல் பண்ணிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். சரிங்களா? தூங்காமல் தூங்கி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த சமாதி நிலை. நம்ம வந்துட்டு அதை மாதிரி நம்ம எப்பயுமே நம்ம சுகமாக இருக்கக்கூடிய அந்த அந்த சமாதி நிலைக்கு நம்ம போகிறது வந்துட்டு எப்போது அப்படிங்கிறாரு. அப்புறம் வேடிக்கையும் சொகுசும் பொய் பகட்டும் மெய் பகட்டும் பொய் பகட்டும் வாடிக்கை எல்லாம் மறந்திருப்பது எக்காலம். வேடிக்கையும் சொகுசும், நம்மளுக்கு வேடிக்கையாக நம்ம வேடிக்கைனா நமக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சொகுசாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை. அதே மாதிரி நமக்கு மெய் பகட்டுனா நம்ம உடம்புக்கு செய்துக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பொய்யான விஷயங்கள். அதே மாதிரி இந்த பொய் பகட்டு அப்படின்னா அது பொய்யா நமக்கு நம்ம இந்த இந்த பகட்டு எல்லாமே நம்ம பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் நம்ம அதெல்லாம் வந்துட்டு உண்மை அப்படின்ட்டு நம்ம நம்ம நினைப்போம். நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன அவங்க நம்மளை புகழும் பொழுது அதெல்லாம் உண்மை அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். அதான் வந்து பொய் பகட்டு. நமக்கு தெரியாமே நம்ம அதை வந்துட்டு நம்ம உண்மைன்ட்டு நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆனால் அது வந்து பொய் தானே. அவங்க வந்து ஒரு புகழ்ந்து பேசுகிறது, நம்மளை வந்து ஒரு புகழ்ந்து பேசுகிறது, ஒரு இது ஒரு நம்முடைய நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்காக அவங்க நமக்கு வந்து ஒரு வந்து ஒரு ஒரு இது கொடுக்குறது தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொய் பகட்டு. அந்த வாடகைக்கு எல்லாம் மறந்திருப்பது எக்காலம். இது இந்த மாதிரி விஷயங்களையே நம்ம வந்து எப்பயும் ஒரு வழக்கமாக நம்ம வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த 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 மாதிரி வழக்கங்களை எல்லாம் நம்ம மறந்து மறந்திருப்பது வந்து எக்காலம் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் அவனாய் காண்பது எல்லாம், நான் அவனாய் காண்பது எல்லாம். நான் போ நான் போ நம்ம நாம் நம்ம தான் நம்ம தான் வந்துட்டு அந்த கடவுளாக நம்ம கா நம்ம வந்து பார்க்க பார்க்கக்கூடிய அந்த ஒரு காலம். சரியா? அதான் வந்துட்டு நான் அவனாய் காண்பது எல்லாம், நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கு பொருட்களிலையுமே அந்த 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 கடவுள் தான் வந்துட்டு இருக்கார் அப்படின்ட்டு நம்ம இது நினைக்கக்கூடிய காலம். ஞான விழியால் அறிந்து, நம்முடைய ஞான விழி அப்படிங்கிறது தான் நம்முடைய அந்த மூன்றாவது கண் இல்லையா? அந்த ஞான விழியினால் அறிந்து தான் அவனாய் நின்று, தானா ஆமாம், நாம் நாம் வந்துட்டு நாம் வந்துட்டு அந்த கடவுளாகவே நின்று சரண் அடைவது எக்காலம். சில நீ தான் எல்லாம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ பார்த்துக்கோ அப்படின்ட்டு நம்ம நம்ம மாட்டுட்டு சும்மா உட்காந்துருக்கிறது எப்போதுன்னு கேட்குறாரு. சரிங்களா? ம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நின்ற பாசமதில் நான் இருந்து மாளாமல், நான் நின்ற பாசமதில். இப்போது நாம் வந்துட்டு அந்த பாச பந்தம் அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் விஷயங்கள்ல தான் நம்ம வந்து இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த பாச பந்தத்தில் இருந்துட்டு அதே மாதிரி நம்ம நான் இருந்து மாளாமல், நான் வந்து இந்த இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அது வந்து நமக்கு வந்து எவ்வளோ தான் நம்ம ஒரு திருப்தி வந்து அடையாது நமக்கு இல்லையா? நமக்கு இவ்வளோ தான் வந்துட்டு சுகபோக சுகபோக விஷயங்கள் நமக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ கொடுத்தாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நமக்கு மாளாது இல்லையா?
ம் அதான் சொல்கிறாங்க, நான் என்ற பாசமதில் நான் இருந்து மாளாமல் நீ நீ நின்ற கோலமதில் நிறைவே நிற்பது எக்காலம். சரிங்களா? என்னதான் கொடுத்தாலும் எனக்கு வந்துட்டு அதெல்லாம் வந்து பத்த மாட்டேங்குது. என்ன அதனால் எனக்கு நீ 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 வந்துட்டு எப்படி நீ இருக்கியோ அதே மாதிரி நானும் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம அந்த கடவுள்கிட்ட பேசக்கூடிய காலம் வந்துட்டு எப்போது அப்படின்னு வந்து கேட்குறாரு. ம் உதய சுட மூன்றும் உள் வீட்டிலே கொளுத்தி. உதய சுடர் மூன்றும் அப்படி அப்படிங்கிறது நம்முடைய இடங்களை பிங்களை சுழுமுனை. சரிங்களா? இதுதான் வந்துட்டு நம்முடைய அந்த நம்முடைய ஆக்னா சக்கரத்தில் வந்துட்டு நம்ம வந்து வந்து ஒரு தீப சுடராக பார்க்கக்கூடியது இந்த மூணும் சேர்ந்து அந்த ஒரு சுடர் தான். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வீட்டில் வந்துட்டு கொளுத்தி இதய திரு நட திரு நடனம் இனி காண்பது எக்காலம். நம்ம மனதுக்குள்ளே அந்த ஒரு திரு நடனம் அப்படின்னா அந்த சிவன் சொல்கிறாங்க இல்லையா, நடராஜருடைய திருக்கோலம், அதை தான் அவர் சொல்கிறாரு. இனி காண்பது வந்து எப்பொழுது, நான் வந்துட்டு எப்போ அதை நான் பார்ப்பேன் ம் அப்படிங்கிறாரு. அப்புறம் பற்றற்று நேரில் பட தாமரை இலை பட தாமரை இலை போல் வந்து அந்த தண்ணியில் எப்படி வந்துட்டு அந்த தாமரை வந்துட்டு தண்ணியில் வந்து ஒட்டாது அந்த இலை இல்லைங்களா? அந்த மாதிரி சுற்றத்தை நீக்கி மனம் தூர நிற்பது எக் எக்காலம். புரியுதுங்களா? சுற்றத்தை நீக்கி மனம் தூர நிற்பது எக்காலம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த இந்த உலகத்தில் நம்ம சொந்தக்காரங்க மத்தியில் நம்ம வந்து வாழ்ந்தாகணும் இல்லையா? அந்த மாதிரி வாழ்ந்தா நம்ம வந்து வாழ்ந்தாலுமே நம்ம நம்முடைய மனம் வந்துட்டு அந்த தாமரை இலை தண்ணீர் போல் நம்ம வந்து அதில் அந்த இதில் போயிட்டு நம்ம ஒட்டாமல் ஒட்டாமல் நம்ம அந்த அந்த சுற்றங்களை வந்துட்டு நீக்கிட்டு நம்முடைய மனது நம்முடைய மனதளவில் சொ அவர் சொல்கிறாரு. மனம் வந்து தூரம் நிற்பதே காலம். மனம் வந்துட்டு நமக்கு அந்த சு சுற்றங்களெல்லாம் விட்டு தூரமாக நிற்கக்கூடிய காலம் வந்துட்டு எப்பொழுது அப்படின்னு கேட்குறாரு.